திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நன்மறை செம்பொருள் வாய்மைத்த சீத்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். இந்த திருநாவுக்கரசர் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற பாடல்கள்லாம் 4ஆம் திருமுறை, 5ஆம் திருமுறை, 6ஆம் திருமுறைன்னு 3 திருமுறைகளை கொடுத்துருக்காரு. சிவபெருமான இடத்துல எல்லாத்தையுமே எனக்கு
திருநாவுக்கரசர்
சமணர்களுடைய உணவை உண்டு ரத்தம் கெட்டு போச்சு, எனக்கு சூளம் போறீங்க, நந்தி போறீங்க, உங்களுடைய திருவடியை என்னுடைய தலை மீது சூட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் அவர்கிட்ட கேட்டு கேட்டு வாங்கினவர். இப்போ நம்மளுக்கு என்ன பாடல் கொடுத்துருக்காருன்னு நம்ம பார்க்கலாம். திருவெறும்பியூர் தலத்தில் பதிகை எண் 74, பண் திருக்குறுந்தொகை, 5ஆம் திருமுறையில் இப்போ நம்ம இந்த பதிகத்தை பாட போகிறோம். நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம், அதை என்னை பார்த்தும் குறை சொல்லாதீங்க. இந்த ஒவ்வொரு பணியும் செய்கிறது எவ்வளோ பெரிய சிரமம்னு தெரியுமா? இந்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு தெரியாத முன்னாடி வெறும்னே பாடி அப்படியே அப்லோடு பண்ணுவேன். மீதி வேலையெல்லாம் என் சின்ன மக தான் பார்ப்பாள். அந்த அப்லோடு பண்ணுறதுக்கே ஒரு முறைக்கு 5 முறை 6 முறை பாடி நான் டயர்டாகிடுவேன். எனக்கு என்ன வயசு கொஞ்சமாகுதா? 60 வயசில் ஆரம்பித்தேன், 3 வருஷம் ஆகுது, 63 வயசு ஆகுது. இப்போ கொஞ்சம் எடிட்லாம் பண்ண தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ சரி வரலன்னா அந்த வீடியோவை டெலிட் பண்ணிட்டு மறுபடியும் போட்டு மறுபடியும் போட்டு பாடி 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 டயர்டாகிடுவேன். அதுக்கப்புறம் அந்த வீடியோவை அப்லோடு பண்ணி அதை முடித்து அதெல்லாம் போட்டு எடுக்கிறதுக்குள்ளே போரும் போகிறோன்னு ஆகிடும். எனக்கு குறைஞ்சபட்சம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் இதுவும் கூட வேலை செய்யவே சரியாக இருக்கும். வீடியோ போடுறதுன்னா அவ்வளோ லேஸ் இல்லை. இப்போ நான் எடிட் பண்ண தெரிஞ்ச பிறகும் எடிட் பண்ணுறது இன்னும் அதிகமான வேலையாகுது. அதை விடவே மறுபடியும் இன்னொரு முறை பிழை இல்லாமல் பாடிடலாமா அப்படின்ற அளவுக்கு இருக்குது. ஆனால் முடியல, வயசாகி போச்சு இல்லையா? நான் ஒரு வார்த்தை பாடினா அது ஒரு வார்த்தை ஆகிடும். ஆகையினால பிழை இல்லாமல் ஒரு நேராக பாடிட முடியாது. அதனால் இவ்வளோ வேலைகள் இருக்குது. இதை எடிட் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு ஸ்டிக்கர் போட்டு இவ்வளோ வேலையும் பண்ணி நான் எடுத்துன்னு வந்து போடுறேன். உடனே எடுத்து இப்படி பாடுற லைவ் ப்ரோக்ராம் இல்லை இது. இருந்தாலும் லைவ் ப்ரோக்ராம் வந்தால் இன்னும் எவ்வளோ நம்ம அதில் ஒரு பிழை கூட வரக்கூடாது. இப்போ அதை பற்றிலாம் யாரும் கவலைப்படுறதில்ல. இப்படி போடுற பார்த்து பார்த்து போடுற இதையே குறை சொல்கிறதுக்கு 1000 பேர் வராங்க. ஆகையினால குறை எதுவும் பார்க்காதீங்க. நாமும் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குது, இதை இத்தனை காலம் நம்ம தெரிஞ்சுக்காமல் இருந்தோமேன்னு நம்மளுடைய தவறை புரிஞ்சுக்குங்க. நாம் இதெல்லாம் தெரியாமல் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை சரி செய்ய பாருங்கள். இதையெல்லாம் வந்து ஒரு குறையாக வந்து சொல்லாதீங்க. வாங்க, இப்போ நம்ம திருநாவுக்கரசர் அருளி செய்த 5ஆம் திருமுறை
திருச்சிற்றம்பலம். திருக்குறுந்தொகை பண்
தேவாரம் பாடுவோம்.
திருக்குறுந்தொகை.
பண் திருக்குறுந்தொகை, பதிகை எண் 74, திருவெறும்பியூர்.
திரு எறும்புயூர்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
விரும்பி ஊறு விடேல் மட நெஞ்சமே, கரும்பின் ஊறல் கண்டாய் கலந்தார்க்கு அவன் இரும்பின் ஊறல் அறாதது ஓர் வெண்தலை எறும்பியூர் மலையான் எங்கள் ஈசனே. பிறங்கு செஞ்சடை பிஞ்சகன் பேணு சீர் கரங்கு பூதகணம் உடைக்கண்ணுதல் நறுங்குழல் மாடவலோடு நாள்தோறும் எறும்பியூர் மலையான் எங்கள் ஈசனே. மருந்து வானவர் தானவரின் சுவை புரிந்து புன்சடை புண்ணியன் கண்ணுதல் பொருந்து பூண்முலை மங்கை நல்லாளோடும் எறும்பியூர் மலையான் எங்கள் ஈசனே. நிறங்கொள் கண்டத்து நின்மலன் எம் இறை மரங்கொள் வேல் கண்ணி வாழ்நுதல் பாகமாய் அறம் புரிந்தருள் செய்த எம் அம் கணன் எறும்பியூர் மலையான் எங்கள் ஈசனே. நிறங்கொள் கண்டத்து நின்மலன் எம் இறை மரங்கொள் வேல் கண்ணி வாழ்நுதல் பாகமாய் அறம் புரிந்து அருள் செய்த எம் அம் கணன் எறும்பியூர் மலையான் எங்கள் ஈசனே. நரும் பொன்னால் மலர் கொன்றையும் நாகமும் துரும்பு செஞ்சடை தூமதி வைத்துவான் உறும் பொன் மால்வரை பேதையோடு ஊர்தொறும் எறும்பியூர் மலையான் எங்கள் ஈசனே.
கரும்பி ஊர்வன ஐந்து உலகாயத்தில் திரம்பி ஊர்வன மற்றும் பல உள குறும்பி ஊர்வது ஓர் கூட்டகத்து இட்டு எனை எறும்பியூர் அரண் செய்த இயற்கையே. மறந்தும் மற்றது பேரிட நாள்தோறும் திரும்பி நீ நினையேல் மட நெஞ்சமே புறம் செய்கோல குரம்பையில் இட்டு எனை எறும்பியூர் அரண் செய்த இயற்கையே. இன்பமும் பிறப்பும் இறப்பினோடு துன்பமும் உடனே வைத்த சோதியான் அன்பனே அரணே என்று அரற்றுவார்க்கு இன்பன் ஆகும் எறும்பியூர் ஈசனே. கண்ணிறைந்த கனபவல திரள் விண்ணிறைந்த விரி சுடர் சோதியான் உள்நிறைந்து உருவாய் உயிர் ஆனவன் என் நிறைந்த எறும்பியூர் ஈசனே. நிறம் கொள்மால்வரை ஊன்றி எடுத்தலும் நறுங்குழல் மடவாள் நடுக்கு எய்திட மரம் கொள்வாள் அற கண் வழி வாட்டினான் எறும்பியூர் மலை எம் இறை காண்மினே. மரங்கொள்வாள் அற கண் வலி வாட்டினான் எறும்பியூர் மலை எம் இறை காண்மினே. திருச்சிற்றம்பலம். அம்பாள் பயந்துட்டாங்களாம். அவன் கைலாயத்தை தூக்கின உடனே பெதிரி போய் அப்படியே அப்பாவை கட்டி பிடிச்சிக்கிட்டாங்களாம். அதை நிறம் கொள் மால்வரை ஊன்றி எடுத்தலும் நறுங்குழல் மடவாள் நடுக்கு எய்திட மரம் கொள் வாள் அரக்கன் வழி வாட்டினான் எறும்பியூர் மலை எம் இறை காண்மினே. எங்கள் அப்பனை பாருங்கள், இந்த எறும்பியூரில் உட்காந்து இருக்கிறவன் தான் அந்த கைலாய மலையை ராவணன் தூக்கும்போது அப்படி விரலை வச்சு ஒரு அமுக்கு தான் அமுக்குனார். அவன் அப்படியே அவ்வளோ ஆண்டு காலம் அப்படியே அந்த விரலில் அமுக்குனதுக்கே எழுந்துக்க முடியாமல் ஐயா சாமி என்னை விட்டுடுங்க என்னை விட்டுடுங்கன்னு கதறினாராம்.
1000 வருஷம் இருக்காரு.
அப்போ இந்த முன்ன இதுவில் வாகீசரா நம்ம திருநாவுக்கரசர் தான் இருந்தாராம்.
வாகீஸ்வரர் முன்பிறப்பு திருநாவுக்கரசர்
அதுக்கப்புறம் தான் அடுத்த பிறவியில் திருநாவுக்கரசராக பிறந்தாராம்.
திருநாவுக்கரசர்
இவர் தான் வந்து வாகீசர் தான் வந்து சொன்னாராம், ராவணா வீணை மீட்டுடா, வீணை மீட்டினா அவர் மனமிறங்கி உன் விரலை எடுத்துருவார், நீ வெளியே வருவ அப்படின்னு சொன்னாராம். அப்படி ஒரு பெருமை வாய்ந்த நம்மளுடைய சிவபர் நம்ம திருநாவுக்கரசர் அவர்.
திருநாவுக்கரசர்
நான் இதை ஒரு சொற்பொழிவில் கேட்டேன், இல்லைன்னா எனக்கு தெரியாது. அந்த சொற்பொழிவில் அவர் சொன்னார், வாகீசராக இருந்தவர் தான் அடுத்த பிறவியில் திருநாவுக்கரசராக பிறந்தாருன்னு. அடுத்த பிறவியில் திருநாவுக்கரசராக பிறந்து சமண மதத்துக்கு போய் அங்கே இருந்தும் நம்ம சிவபெருமானை மறக்காமல், ஏன்னா சின்ன வயசுலேயே தாய் இழந்துட்டார், தந்தை இழந்துட்டார், தமக்கையும் விதவை ஆயிட்டாங்க.
அதே
அதுக்கப்புறம் நம்ம இறைவனுக்கே இப்படி தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தோம், நம்மளை இப்படி பண்ணிட்டாரேன்ற வெறுப்பில் அவர் என்ன பண்ணிட்டாரு, சமணத்துக்கு போயிட்டார். சமணத்துக்காரங்களுக்கு சந்தோஷமாக போயிடுச்சு, இப்படி ஒரு திறமை வாய்ந்தவன் நம்மளுக்கு கிடச்சிட்டானேன்னு இட்டுன்னு போய் வச்சுட்டு இருந்தாங்க.
நல்லா படிக்க அவர் ப்ரொஃபஸர் மாரி அங்கே
ஆனாலும் அவருக்கு வந்து சிவபெருமானை மறக்கலை. கடைசி காலத்தில் அவருக்கு வயிறு வலி. அப்போ இந்த அம்மா திலகவதியார் வந்து சொல்கிறாங்க, என் தம்பி வரணும், என் தம்பி வரணும், என் தம்பி வந்தான்னா உனக்கே பணி செய்ய வைக்கிறேன், இட்டுட்டு வாங்க அப்படின்றாரு. சரிம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத, என்கிட்ட ஸ்டாக் இருக்கிறதே சூழ நோய் ஒன்று தான், அதை கொடுத்துட்றம்மா. சூளப்படையான் நம்ம சிவபெருமான் சூளப்படையான், யாருக்கா இருந்தாலும் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே சூளப்படையை அமுச்சிடுவார். நான் சூளப்படையை கொடுக்குறேம்மா, நான் சூழ நோயை வரவழைக்கிறேன், அவன் வந்துடுவான் அப்படின்ற. அந்த வயிறு வலி தாங்க முடியாமல் கூட இருந்தவங்களுக்கெல்லாம் தெரியாமல் ஒரு கூட ஒரே ஒரு அன்பர் மட்டும் இவரை கூட்டிகிட்டு வந்து விடுறார். அப்படியே பாயை சுற்றிக்கின்னு, அவங்களாம் சமணர்கள்லாம் ஆடை அணிய மாட்டாங்க, பாய் தான் உடுத்துவாங்க. பாயை வந்து இப்படி சுற்றிப்பாங்க. அந்த பாயை சுற்றிக்கினே இருட்டில் நடந்தே வந்து அந்த வீரட்டானம் வந்து சேர்ந்தாங்களாம்.
நான்
விடிய காலையில் 2 மணி 3 மணி இருட்டில் வந்து நிற்கும்போது அந்த அம்மா வாசல் தெளித்து கோலம் போடுறதுக்கு கோயிலுக்கு பெருக்கிறதுக்கு வராங்களாம், அழகு எடுத்துக்கிட்டு வராங்களாம்.
2:30 மணி 3 மணிக்கு
அந்த நாளில் தென்னந்தொடப்போன்னு சொல்ல மாட்டாங்க, அழகுன்னு தான் சொல்லுவாங்க. அழகுன்னு சொன்னாலே எங்கள் பாட்டியெல்லாம் அழகுன்னு தான் சொல்லுவாங்க. இப்போல்லாம் தான் நாங்கள் மருவி தென்னந்தொடப்போம் தொடப்போம் தொடப்போன்ற இப்போ அந்த தொடப்பம் கூட போய் பூங்குச்சி மாதிரி ஒரு இதுவில் பெருக்கிறோம்.
எல்லாம் பாம்பே தொடப்போம்.
அந்த மாதிரி அந்த அழகு எடுத்துக்கிட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு வராங்களாம். அப்போ அவர் தெரிஞ்சுக்கிட்டாராம், இந்த இருட்டில் வர்றது நம்ம அக்காவாக தான் இருக்கணும். அக்கா அப்படின்னு கூப்பிட்டாராம். அக்கான்னு கூப்பிட்டோன்னே, ஓ நம்ம தம்பி தான் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருட்டில் அந்த அம்மாவுடைய கண்ணால் தீட்சை பெற்றார். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வாப்பா, உனக்கு திருநீர் இட்டு விட்றேன்னொடனே திருநீரில் ஸ்பரிச தீட்சை கிடச்சிது அவருக்கு.
தீட்சை ரெண்டாவது
அதுக்கப்புறம் சிவபெருமானுடைய வாக்கு தீட்சையும் திருவடி தீட்சையும் அவருக்கு எல்லாமா அவர் கேட்டு பெற்றவர்.
எல்லா தீட்சையும்
பெரிய திருநாவுக்கரசர் நம்மளுக்கு அப்படி ஒரு அப்பர், நம்ம ஞான சம்பந்தரே சொல்லியிருக்கார் பாருங்க, அப்பர்னு கொடுத்துருக்காரு.
அப்பர்
இதுக்கு மேலே யாரும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு அப்பர் நம்மளுக்கு பெரிய வயது முதிர்ந்த நம்ம
இங்கிலீஷ் ஆங்கில சொல்லு அப்பர்.
உழவார பணியே பெரும்பணியாக செய்தவர். அப்படியெல்லாம் நம்மளுக்கு கிடைச்ச அரும் பெரும் சொத்து அருமையான தமிழில் திருநாவுக்கரசர் பாடியிருக்கிற இந்த பாடலை எல்லாம் பாடினீங்கன்னா சிவபெருமானுடைய திருவருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதில் அந்த எறும்பியூர் தலத்தில் அருமையான பாடல்களை கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம பாடினதெல்லாம் அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த பாடல்கள். கண் நிறைந்த கனப்பவளத்திரள் விண் நிறைந்த விரிசுடர் சோதியான். சிவபெருமானை எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. கண் நிறைந்த கன பவளத்திரள் விண் நிறைந்த விரிசுடர் சோதியான் உள் நிறைந்த உருவாய் உயிர் ஆயவன் என் நிறைந்த எறும்பியூர் ஈசனே. இதுக்கு மேலே இன்னும் என்ன நம்ம சொல்லணும்? அருமையாக சொல்லியிருக்கார். நீ நம்ம எதுவும் தேட வேண்டியதே இல்லை. சிவபெருமானை புகழணுமா எடுத்து வச்சுன்னு பாடுங்க. அருமையான பாடல். நம்ம வாயில் என்ன வரும், என்ன நம்மளுக்கு ஏன்னா சொல்ல தெரியுதா ஒன்றும் இதெல்லாம் நம்ம சொல்லி புகழ போகிறோம். அப்படி பாருங்க, எப்படியெல்லாம் யோசித்து புகழ்ந்திருக்காங்க பாருங்க. கரும்பி ஊர்வன ஐந்து உல காயத்தில், இந்த உடம்புக்குள்ள என்ன இருக்குது? 5 பூதங்கள் இருக்குது. அதை சொல்கிறார். கரும்பி ஊர்வன 5 உல காயத்தில் திரம்பி ஊர்வன மற்றும் பல பல உல இன்னும் எவ்வளவோ இருக்குது.
பல உள்ளன. ஜீவராசிகள்
குறும்பி ஊர்வது ஓர் கூட்டு அகத்து இட்டு எனை எறும்பியூர் அரண் செய்த இயற்கையே.
செய்த
இந்த சிவபெருமான் செய்த செயல் இதெல்லாம் அப்படி ஒரு அருமையான இயற்கையை நம்மளுக்கு உடம்புக்குள்ளே நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. மறந்தும் மற்ற இது பேரிடர் நாள்தோறும் திரும்பி நீ நினையல் மட நெஞ்சமே. இப்படியெல்லாம் நம்மளுக்கு செஞ்சுருக்காரு. இந்த மட நெஞ்சி நினைக்கலன்னா அப்புறம் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. புறம் செய் கோல குரம்பையில் இட்டு எனை எறும்பியூர் அரண் செய்த இயற்கையே. இதையெல்லாம் நினச்சி பாருங்க. மறந்தும் மற்ற இது பேர் இடர் நாள்தோறும் திரும்பி நீ நினையேல் மட நெஞ்சமே மட நெஞ்சமே நிட்டார். ஆகையினால இந்த சிவபெருமானை நினச்சி அனைவரும் வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானை கும்பிட்டா அதெல்லாம் போயிடும், இதெல்லாம் போயிடும், எதுவும் போகாது. நீ என்ன எடுத்துன்னு வந்தால் போகிறதுக்கும் வர்றதுக்கும் எல்லாம் அவன் போட்டது, அவன் கொடுத்தது. அவனன்றி ஓர் அணுவும் அசையாது. அவன் நம்மளுக்கு இடணும்னு நினச்சாதான் இருக்கும், இல்லைன்னு நினச்சான்னா வெள்ளை பேப்பர் ஆக்கிடுவான். ஆகையினால எதுவும் நம்ம கொண்டுக்கிட்டு வரல, எல்லாம் அவனுடைய திருவருள். அதெல்லாம் மென்மேலும் நம்மளாண்ட இருக்கணும்னா அவனுடைய அனுகிரகம் வேணும். ஆகையினால சிவபெருமானை அனைவரும் மனமும் வந்து வழிபாடு பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருநாவுக்கரசர் திருவடிகளே
திருநாவுக்கரசர் திருவடிகளே போற்றி போற்றி.